Hi, welcome to Sam and Sadhu world. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னா, வரப்போகிற சித்திரை ஒன்றை வந்து நம்ம எப்படி வரவேற்கலாம், அந்த அன்னைக்கு எந்த மாதிரி பூஜை முறைகள் வந்து வீட்டில் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வீடு சுபிக்ஷமாக இருக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சித்திரை ஒன்று பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குதுங்க. நம்மளுக்கு சோபகிருது வருடம் பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சு குரோதி அப்படிங்கிற அந்த ஆண்டு வந்து தொடங்க போகுதுங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு சஷ்டியும் இருக்குதுங்க. அந்த அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடுறதுக்கும் ரொம்ப சிறப்பான நாளா சொல்லப்படுதுங்க. அந்த அன்னைக்கு ராகு காலம் பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறு ஈவினிங்கும், யமகண்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை ஆஃப்டர்நூனும் இருக்குதுங்க. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா விடிய காத்தாலையிலிருந்து, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து மதியம் பதினொன்றரை மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு நேரம் நிறையாவே இருக்குது. நம்ம வந்து சாமிக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள் எல்லாமே ப்ராப்பராக பொறுமையாக செஞ்சு நம்ம சாமியை வந்து வழிபாடு பண்ணலாங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருக்கும் போதே கனிகளில் தான் வந்து கண் விழிக்கணுங்க. அது எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கணுங்கிறது பார்க்கலாங்க. முதல் நாளே பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றுக்கு முந்தின நாள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜா ரூமில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் எல்லாமே எடுத்து நீங்கள் பன்னீர் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி சந்தன குங்குமம் புதுசாக இட்டு சாமி படங்கள் எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சித்திரை ஒன்றுக்கு முந்தின நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அந்த தட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டு அமைப்புப்படி எந்த இடத்துல எல்லாருனாலையும் கண்ணை மூடிட்டே வந்து பார்க்க முடியுமோ அந்த ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அங்கே அந்த தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டுல வந்து என்னென்ன வைக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேங்க. அந்த தட்டுல முதல்ல கண்ணாடி, கண்ணாடி சின்னதாக ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு தொடச்சி நல்லா முகம் வந்து நீட்டாக தெரியிற மாதிரி ஒன்று எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கணி, மா பலா வாழை. இது வந்து குவான்டிட்டி நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வீட்டில் எவ்வளோ வாங்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரியும் வச்சுக்கலாங்க. மா பலா வாழை கண்டிப்பாக வைக்கணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீளமாக ஒரு வெள்ளரிக்காய் கிடைக்கும் இல்லைங்களா, பெரிய வெள்ளரிக்காய். அந்த வெள்ளரிக்காய் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, கண்டிப்பாக ரெண்டு வெற்றிலை ரெண்டு பாக்கு வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம், பூ பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பூ ஒன்று விற்கும், அந்த பூ வாங்கி வைக்கிறது விசேஷம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஏதாவது ஒரு மனமுள்ள பூ வாங்கி வச்சுக்கோங்க. நாணயம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த நாணயம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம், பணம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வைக்கணுமான்னு கேட்டால் அது தேவையில்லைங்க. நம்ம கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதை வந்து நம்ம வைக்கலாம். ஒரு தாள் இருந்தா கூட போதுங்க, ஒரு பத்து ரூபா தாள் இருந்தா கூட போதும், நூறு ரூபாய் தாள் இருந்தா கூட போதும். நம்ம கிட்ட என்ன பணம் இருக்கோ அதை வந்து அந்த தட்டுல வந்து வச்சுக்கலாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி. தங்கம் வெள்ளி நகைகள் வீட்டுல இல்லைங்க அப்படின்னு ஃபீல் பண்றவங்க நம்ம போட்டிருக்கக்கூடிய தங்கத்தை கூட அதுல வைக்கலாங்க. தட்டுல சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்து அணிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கு பாத்தீங்கன்னா காலில் போட்டிருக்கிற கொலுசு கூட கழட்டி வச்சுக்கலாங்க. மறக்காம பாத்தீங்கன்னா கண்ணாடி விளையல், பச்சை கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர் இந்த மாதிரி கலர்ல கண்ணாடி விளையல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நான் தட்டுல வச்சிருப்பேன் பாருங்க, என்னோட கோல்டு பேங்க்ல அது கூட கண்ணாடி வளையல் இதெல்லாமே வச்சிருப்பேன். அது கூட பாத்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம் இதெல்லாமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி மஞ்சள் பொடி இதெல்லாமே வச்சுக்கோங்க. அது கூட பாத்தீங்கன்னா தானியங்கள் பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, வெல்லம், புளி, உப்பு, சர்க்கரை கண்டிப்பா இதெல்லாம் வேணுங்க. இதெல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. இதெல்லாம் வைக்க முடியல அப்படின்னா கூட கடைசிக்கு நம்ம வீட்டுல எப்பவுமே அரிசி, பருப்பு, புளி, உப்பு கண்டிப்பா இருக்குங்க. அதை வந்து நம்ம தட்டுல வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தூங்கி எழுந்திருக்கும் போது கண்ணை மூடிட்டே வந்து அந்த கண்ணாடியில கண் விழிச்சுட்டு அந்த கண்ணாடி வழியில பாத்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும். அந்த கண்ணாடியில வந்து பிரதிபலிக்கும் இல்லைங்களா நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள். இப்ப நான் வச்சிருக்கிற கண்ணாடியில பாத்தீங்கன்னா அது எல்லாமே பிரதிபலிக்கும். அந்த வழியில வந்து நம்ம அதை பார்க்கணும். இதுதான் ஐதீகமா சொல்லப்படுதுங்க. இப்படித்தான் நம்ம பார்க்கணும். வேற என்ன பண்ணலாம் அந்த அன்னைக்கு அப்படின்னா, நம்ம நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பா வந்து வைக்கணுங்க. அப்படி வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏலக்காவோட மணம் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏலக்காய் மணம் அதிகமா இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுவாங்க. சித்திரை ஒண்ணு இல்லைங்களா, அந்த அன்னைக்கு முதல் தடவை நம்ம சாமி கும்பிட்டு அந்த முதல் நாளை, முதல் வருடத்தில் முதல் நாளை நம்ம வரவேற்கும் போது நம்ம மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வரவேற்கலாங்க. இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம சஷ்டி அன்னைக்கு வருது இல்லைங்களா, அதனால நீங்க அந்த அன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு பூஜை பண்றோம் அப்படிங்கிற போது நம்ம வெற்றிலை தீபமும் போடும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு விசேஷமா இருக்குங்க. நீங்க மறக்காம இந்த நாளை தவற விடாம நீங்க கண்டிப்பா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பூஜையை வந்து பண்ணிருங்க. பூஜை பண்ணும்போதே பாத்தீங்கன்னா முதல்ல விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறக்காம மனசுல நினைச்சு நம்மளோட வேண்டுதலை வைக்கிறது ஒரு சிறப்பான வேண்டுதலா இருக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு மறந்துட்டேங்க. கண்டிப்பா அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வாழைப்பழத்துல அபிஷேகம் பிசைஞ்சு அதுல வேப்பம்பூ போட்டு நம்ம கண்டிப்பா சாமிக்கு வந்து நெய்வேத்தியமா வச்சு அதை வந்து நம்மளும் குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிட்றதுக்கு கொடுத்து நம்மளும் சாப்பிடணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெரியவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க காலில் மறக்காம விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி ஒரு பத்து ரூபாயாவது அவங்க கையில இருந்து நம்ம வாங்கணுங்க. அந்த அன்னைக்கு நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு அந்த வருடம் முழுவதுமே பாத்தீங்கன்னா நல்ல மகிழ்ச்சியான ஆண்டாகவும் நல்ல வரவு வரக்கூடிய ஆண்டாகவும் இருக்குங்க. நம்ம மனசார நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலில் விழுந்து அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம குழந்தைங்களையும் பாத்தீங்கன்னா நம்ம காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அந்த பழக்கத்தையும் உருவாக்கி கொடுங்க. நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம குழந்தைங்க அதை பார்த்துட்டு அவங்களும் அதை பண்ணுவாங்க. அப்ப வந்து அவங்களுக்கும் அந்த பெரியவங்களோட ஆசையும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா கிடைக்குங்க.
அதே மாதிரி நம்மளும் வந்து இவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு நூறு ரூபாயாவது கொடுத்து நீங்க இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்த வாங்குறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு மடங்கா இன்னொருத்தங்களுக்கு கொடுக்கும்போது அது நாலு மடங்கா நம்ம திரும்பவும் அதை வந்து நம்ம வாங்க முடியுங்க. அதனால நம்மளும் மனசார அந்த அன்னைக்கு யாராவது ஒரு ரெண்டு பேர் நல்லா இருக்கட்டும்னு அவங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏதாச்சும் கொடுங்க, மனசார நினைச்சு கொடுங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நம்ம மஞ்சள், உப்பு, புளி, சர்க்கரை இதுல ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அந்த அன்னைக்கு நம்ம போய் வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. எப்பவுமே நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, மஞ்சள், உப்பு, புளி, சர்க்கரைங்கிறது பாத்தீங்கன்னா மங்களகரமான பொருட்கள், வீட்டுல வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய பொருட்கள். அதை அந்த அன்னைக்கு நம்ம வாங்குறதும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட கையால வந்து சமைச்சு ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் நம்ம கையால சமைச்சு உடல் ஊனமுற்றவர்கள் எங்கேயாவது நம்ம கோவிலுக்கு வெளியில எல்லாம் பார்த்துருப்போம் உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து அதாவது கை கால் நல்லா இருக்கிறவங்கள சொல்லலைங்க, உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ ஏழு பேர்த்துக்கோ ஒன்பது பேருக்கோ நம்ம போய் அதை வந்து தானமா கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மாக்கள் எல்லாமே கரையும்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண நம்மளோட பாரம்பரியமா நம்ம எத்தனை கர்மாக்களை நம்மளோட முன்னோர்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் அது பாத்தீங்கன்னா காத்துல வச்ச கற்பூரம் மாதிரி கரைஞ்சு போயிருங்க. அதனால நம்ம எப்பவுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நாங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்கன்னு நினைச்சு ஃபீல் பண்றவங்க ஒன்னும் ஃபீல் பண்ண வேண்டாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாய்கள் இருக்கும் இல்லைங்களா, தெரு நாய்கள், அதாவது வீட்டுல வளர்க்கிற நாய் இல்லைங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம அங்கங்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா தெரு நாய். அந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா ஒரு கட் பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வரிக்கு இல்ல ஒரு பன்னு ஏதாவது ஒண்ணு, வாயில்லா ஜீவன்கள் எதுவா இருந்தாலும் சரிங்க அதுக்கு கொடுங்க. கடைசிக்கு குருவி ஏதாவது உங்க வீட்டுக்கு வருது அப்படின்னா ரெண்டு அரிசி போடுங்க. அந்த மாதிரி அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழ்வுல சேர்த்து வச்சிருக்கக்கூடிய கர்மாக்கள் வந்து அந்த அன்னைக்கு கழியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நம்ம அந்த அன்னைக்கு வந்து இதை பண்றத மறக்காம நம்ம பண்ணிடணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணுங்க. நீங்க சித்திரை ஒண்ணு அன்னைக்கு பக்கத்துலதான் உங்க குலதெய்வம் இருக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் தான் வருது, ஃபேமிலியோட போய் குலதெய்வத்துக்கு ஒரு பா பூ பழம் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து நீங்க பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதமும் அந்த அன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்ம எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வங்கள் தான். அந்த அன்னைக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்படித்தாங்க என்னோட தமிழ் வருட பிறப்பு வந்து இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வருஷமும் நான் இப்படித்தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமா அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை வந்து உருவாக்கி கொடுங்க. ஒரு உண்டியல் வந்து நீங்க அவங்களுக்கு கிஃப்டா பண்ணி இதுல வந்து உங்களால முடிஞ்சா ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், இல்ல பத்து ரூபாய், நூறு ரூபாய் அந்த மாதிரி சேகரிச்சு வைங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த நாள்ல அதை எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற பொருள் நான் வந்து வாங்கி தரேன், நீங்களே உங்க பொருளை வந்து சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற நாளாவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
சித்திரை ஒன்று அன்னைக்கு செய்யவே கூடாத என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுக்கறது, அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா துன்புறுத்துறது, அடுத்தவங்களை இழிவா பேசுறது, ஒருத்தங்க அந்த இடத்துல இல்லைங்கிற போது அவங்கள பத்தி தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது, இது எதுவுமே பண்ணாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கர்மாவை வந்து உருவாக்கக்கூடிய விஷயங்கள். அதனால எப்பவுமே வந்து வாழ்க்கையில இந்த விஷயங்களை பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு பணம் சம்பாரிச்சு வைக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பா கர்மாக்களை வந்து சம்பாதிச்சு வைக்க கூடாதுங்க. அவங்க வாழ்க்கையில நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றதும் பேசுறதும் ரொம்ப முக்கியங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Love you all.